வணக்கம். நடிகர் விஜயுடைய கடைசி படம், அதாவது 69வது படம். இதுவரைக்கும் பேர் அறிவிக்கப்படாமல் இருந்துச்சு. பல பேர்களில் வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா நாளைய தீர்ப்பு அந்த மாதிரி பல பேர்களில் வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ஜனநாயகன் அப்படிங்கிற பேர்ல படத்துக்கான அந்த முதல் போஸ்டர் வெளியாயிருக்கு. கையில் அடுத்த உடனே ரெண்டாவது போஸ்டரும் வெளியாயிருக்கு. அதுலயும் ஜனநாயகன் அப்படிங்கிற பேர் இருக்குல்ல, இது கொஞ்சம் தமிழ் படுத்தி பாருங்களேன். ஜனநாயகன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஜனநாயகம் அப்படின்னா மக்கள் ஆட்சி, ஜனநாயகன்னா மக்கள் ஆட்சிக்கு உரியவன் அப்படிங்கிற பேரு. சரி, இது அப்படியே இந்த பக்கம் தமிழ் படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஜனம்னா மக்கள், அப்போ மக்கள் நாயகன், மக்கள் நாயகன்னா ராமராஜன் அப்படின்னு வருதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இவர் விஜய் தான். விஜய் குறித்த இந்த படம். அதுலேயும் வந்து முதல் போஸ்டர் இருக்கு இல்லையா, அது உண்மையிலே ரொம்ப அழகா இருக்குங்க. என்ன அப்படின்னா ஒரு ஜனத்திரளுக்கு மத்தியில ஒரு காரு, அந்த கார்ல இருந்து விஜயே செல்ஃபி எடுக்கிறாரு. என்னன்னா நான் மக்களை அங்கீகரிக்கிறேன், நான் மக்களோட இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு போஸ்டரு இந்த போஸ்டர் வெளியாயிருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு போஸ்டர் வெளியாயிருக்கு. அதை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது போஸ்டர். அது என்ன அப்படின்னா விஜய் வந்துட்டு சாட்டையை சுழட்டுறாரு. சாட்டையை சுழட்டிட்டு கீழே ஒரு வரி போட்டிருக்காங்க, நான் ஆணையிட்டால் அப்படின்னு. இதைத்தான் நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா விஜயுடைய கடைசி படம் இது, இனிமேல் இவர் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசியல் சூழலை பொறுத்து தான். எத்தனையோ பேர் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் கற்பூரம் அணைச்சு சத்தியம் பண்ணிட்டு வந்தவங்க, பட்டம் எழுதி கொடுத்துட்டு வந்தவங்க எல்லாம் திரும்ப போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா சினிமா அவங்கள அப்புறம் அங்கீகரிக்கிறது இல்லை. நீங்க தான் அங்கே போயிட்டு இல்லை நீங்க போங்க சாமி அப்படின்ன உடனே எங்கேயாவது கண்ட மாதிரி பேசிட்டு திரிவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் அடுத்து வந்து சினிமாவுக்கு மறுபடியும் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்னு காலம்தான் முடிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ அவங்க சொல்றது விஜய் நடிக்கக்கூடிய கடைசி படம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல கவனிச்சு பாருங்களேன், அதாவது இந்த கடைசி படத்துல கூட ஒரு டூப்பு தான். என்ன டூப்பு அப்படின்னா சொந்த வரி கிடையாது, நான் ஆணையிட்டால் ரைட்டு. சரி, சாட்டையை சொல்லிட்டுறாரு, அதுவும் சொந்தமா கிடையாது. ஏற்கனவே mgr சொல்லிட்டார். எத்தனை வருஷம் ஆச்சு அவர் சொல்லிட்டு? ஏறத்தாழ 60 வருஷத்துக்கு மேல ஆச்சு. 60 வருஷத்துக்கு பிறகு அதே சாட்டையா, இல்லை எங்கேயும் ஒளிச்சு வச்சிருந்த சாட்டையா, இல்லை அண்ணாமலை கொண்டு வந்த சாட்டையா, என்ன சாட்டைன்னு தெரியல. அந்த சாட்டையை கொண்டு வந்து ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்காரு. சாட்டையை அவருக்கு சொல்ல தெரியுமா அப்படிங்கிறது வேற. நமக்கு என்ன இதுல பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, என் வழி mgr வழி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா நான் அந்த மாதிரி வந்திருக்கேன், இல்லை அந்த மாதிரி வரப்போறேன் அப்படின்னு மக்களுக்கு சொல்றது மாதிரி இருக்கு. எப்பவுமே இங்க ஜெராக்ஸ் வந்து ஒரிஜினல் ஆகாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி வழி தேவைப்படுது. தனி வழினா நான் இதெல்லாம் சொல்ல போறேன், நான் இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு ஒரு வழி ஒவ்வொருத்தர் வந்தா தான் ஒருத்தரை நம்புவாங்க. அதை விட்டுட்டு நான் இந்த எம்ஜிஆர், நான் இந்த எம்ஜிஆர், நான் இப்படிப்பட்ட எம்ஜிஆர், நான் இப்படிப்பட்ட எம்ஜிஆர், நான் அப்புறம் எம்ஜிஆர் விட்டு சாட்டையை சொல்கிறேன், எம்ஜிஆர் சொன்ன கரலாக்கட்டையை தூக்கிட்டு சுற்றுறேன், அப்புறம் எம்ஜிஆர் எடுத்து டம்பிள்ஸ் எடுத்து சுற்றுறேன், அப்புறம் எம்ஜிஆர் மாதிரி அந்த மாதிரி பேரல் பாக்கி பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு சட்டையை போட்டு வரேன் அப்படின்லாம் பல பேர் வந்துட்டாங்க. ஏற்கனவே ராமராஜன் வந்துட்டாரு, பல பேர் வந்துட்டார். ஏற்கனவே சத்யராஜே அப்படி தான் வந்தார். ஆனால் நான் எம்ஜிஆர் கொள்கையோடு இருக்கேன்னு ஒருபோதும் சத்யராஜ் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வகையில் இந்த ரெண்டாவது போஸ்டர் என்ன அப்படின்னா, பேசுபொருள் ஆகணும் அப்படின்னு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, இல்லை சரக்கு இல்லாமல் பண்ணாங்களா அப்படிங்கிற இந்த கேள்வியும் இருக்கு. இந்த கடைசி படம், அதனால நான் மக்களோட இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒருவேளை இந்த போஸ்டர் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த போஸ்டர் ஜனத்திரள் பக்கத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா அரசியல் பேசும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. நான் சொல்றேன், பெரிய அளவுக்கு இந்த படம் அரசியல் பேசாது. ஏன் பெரிய அளவுக்கு அரசியல் பேசாது அப்படின்னா, விஜய் கிட்ட அரசியல் தொடர்பா பெரிய அளவுக்கு எந்த வித ஆர்வமும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் வந்திருக்காரு, நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு. அதனால ஒரு கூர்மையான அரசியல் இந்த படம் எடுத்து வைக்குமா அப்படின்னா கண்டிப்பா எடுத்து வைக்காது. காரணம் இன்னொன்று என்ன அப்படின்னா, விஜய் கூட அரசியல்ல கூர்மையான ஆட்கள் பக்கத்துல கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. அப்ப ஒரு கூர்மையான அரசியலை, மக்களுக்கான அரசியலை இதுவரைக்கும் பேசாத விஜய் இனி என்ன பேச போறாரு? இதுவரைக்கும் வந்து எங்கேயாவது நீங்க ஒன்று தெலுங்கு படங்கள்ல ரீமேக் தான் படமாக தான் பண்ணியிருப்பார் விஜய். பெரும்பாலும் 2000க்கு பிறகு வந்த பாதி படங்கள் வந்து தெலுங்கு படங்கள் ரீமேக்ல தான் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட விஜய் இந்த படத்துல ஒன்றும் புதுசா அரசியல் கூர்மையோட ஒன்றும் சொல்ல போறதில்லை அப்படிங்கிறதான் இதுல யதார்த்தம். இதுல இன்னொன்று பார்க்க வேண்டியிருக்கு, ரசிகர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கும். ச்சே, தலைமை இப்படி வந்துட்டு சினிமா விட்டே போறாரே அப்படின்னு போகும்போது ஒரு சில பேர் வழி அனுப்பி வைப்பாங்க தெரியுமா, அழுதெல்லாம் வழி அனுப்பி வைப்பாங்க, மூக்குறிஞ்சியெல்லாம் வழி அனுப்பி வைப்பாங்க. அந்த வகையில் ரசிகர்களுக்கு இது ஒரு பக்கம் ஏகப்பட்ட இழப்பு தான். ஆனால் பொதுவான ரசிகர்களுக்கு இது நல்லது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, விஜய் இது வரைக்கும் உருப்படியாக 4 படம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு இது வரைக்கும் கொடுக்கல. அதுலையும் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு கூட இதுக்கு முன்னாடி வந்த படத்துல ஷாம்பெயினை திறக்கட்டுமா, குவார்டர் குடிக்கட்டுமா, அப்புறம் அண்டாவில் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு வந்துச்சு, அதில் அண்டாவில் கலக்கட்டுமா, அதை குடிக்கட்டுமா, இதை குடிக்கட்டுமா அப்படின்னு தைரியமா பாட்டு போட்டார். இப்படி யோசிச்சு பாருங்களேன், நான் அரசியலுக்கு வர்றேன்னு அறிவிச்சிட்டு மாநாடு வர கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயால தைரியமா அப்படி ஒரு பாட்டு பண்ண முடியும் தன்னுடைய ரசிகர்களுக்கு. அப்படி விஜய்க்கு தைரியமா ரசிகர்களுக்காக பாட்டு பண்ண விஜய் அடுத்து படம் பண்ணலன்னா தமிழ்நாட்டில் ஒன்றும் புல்லு பூண்டு முளைக்காம போறது இல்லை, தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்காம போறது இல்லை, யாருக்கும் சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடு வந்துட போறது இல்லை. அதனால நல்ல படங்கள் வரட்டும் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் யோசிப்போம். இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு, இந்த காலகட்டத்தில் பத்ம விருது வாங்கியிருக்காரு நம்ம அஜித். இந்த ரெண்டு பேரும் இணையர்களா, என்னன்னு சொல்ல போனா இரட்டையர்களா, என்னன்னு சொல்ல போனா போட்டியாளர்களா ஏறத்தாழ 30 வருஷம் இருந்திருக்காங்க. ஏறத்தாழ 30 வருஷம் ரெண்டு பேரும் போட்டியாளர்களா இருந்தப்ப அந்த போட்டின்னா சகஜம்தான். ஏன்னா இது அவங்களுக்கான போட்டிங்கிறத விட ரசிகர்களை கூர்திட்டு விடுறதுக்கான போட்டி இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அப்போ நீங்கள் பாட்டே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன் அப்படின்னா அது வந்து அஜித்தை குறி வச்சு எழுதப்பட்ட பாட்டு. சொன்ன அந்த வேற வாசகங்கள் அஜித்தை பற்றி சொன்னது அப்படின்னு அப்பவே பேசினாங்க. சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு பக்கம் வங்கக்கடல் இல்லை, நான் சிங்கம் பெத்த பிள்ளை, சிங்கம் என்ன என்ன சீண்டி பார்க்காத அப்படி இந்த வரி கூட யதார்த்தமா இது அது படத்துக்கு கூட எழுதியிருக்கலாம். ஆனா பொருந்தி போறது என்னவா சொன்னாங்க அப்படின்னா இங்கதான் பொருந்தி போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பேசிக்கிறாங்க. சரி, அது போட்டியான காலம். இப்போ அவர் ஒரு பக்கம் கார் ஓட்ட போயிட்டாரு, இவர் ஒரு பக்கம் மக்கள் பக்கம் வந்து வண்டி வண்டி வீதி வீதியா போகலாமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அரசியல் பக்கம். இந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு விருது வாய்ந்தது. அந்த விருதுக்கு வந்துட்டு பல நடிகர்கள் குறிப்பா வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதில் குஷ்பு உள்பட பார்த்திபன் உள்பட பல நடிகர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து ஒன்றிய அரசுக்கும் குறிப்பாக பிரதமர் மோடிக்கும் அதே மாதிரி ஜனாதிபதிக்கும் ஒரு பக்கம் நன்றி தெரிவிச்சிருக்காரு, வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அஜித் சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது எனக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி கிடையாது, கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச ஒரு தகுதியா ஒரு பரிசா நான் பார்க்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இப்படி சொல்றதுக்கு முதல்ல மனசு வேணும். ஏன் அப்படின்னா இது எனக்கே கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம, ஏன்னா நான் என்னை நடிக்க வச்சது ஒருத்தர், அதுக்கான வசனம் எழுதினது ஒருத்தர், அதுக்காக லைட்டிங் போட்டவர் ஒருத்தர், அதுக்காக வந்து அசைவுகளை படம் பிடிச்சவர் ஒருத்தர், இப்படி இவ்வளவு கூட்டு உழைப்பு இருக்குதுக்குள்ள, அதனால அந்த கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி, கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல விஜய் அந்த சினிமா விட்டு பரப்போற கூட இந்த நேரத்துல கூட அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம். அப்போ அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மனசு வரல. எதெல்லாம் சொல்றாரு, தேவை ஏற்பட்டா ஒண்ணுக்கு சொல்லிடுறாரு, இல்லை விட்டுறாரு விஜய். அப்ப இது வரைக்கும் வந்து அஜித்தை போட்டியாளரை தான் விஜய் பார்க்கிறாரா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. ரெண்டையும் ஒரு பக்கம் இணைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. என்னவா இருந்தா கூட ஒரு நடிகன் வந்து கடைசி கடைசி அந்த படத்தை இன்றோடி படம் கடைசி அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல நடிக்கிறார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் வருத்தம் தான். எனக்கெல்லாம் விஜய் படம் உண்மையிலேயே நடிகனா ரொம்ப பிடிக்கும், ஏதோ ஒரு வகையில பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்படிப்பட்ட கலைஞர் சினிமாவிலிருந்து விடைபெறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சங்கடம். அதே நேரத்துல இது கட் காப்பி பேஸ்டா இருக்குமோ அப்படிங்கிற அதுவும் இருக்கு. சரி, வர படம் வரட்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.